இன்று பெண்ணாடத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பாலசுப்பிரமணியம் அப்பா, திருமதி மகேஸ்வரி அம்மா அவர்களின் மகன் தெய்வத்திரு B.பண்பரசு அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவும் மற்றும் இரவு உணவும் வழங்கினார்கள். சகோதரர் B.பண்பரசு அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற பிரார்த்திக்கிறோம். நினைவில் வாழும் அம்மா, அப்பா, சகோதரிகள், நண்பர்கள் 11 ஸ்டார்ஸ் கிரிக்கெட் டீம் பொன்னேரி மற்றும் குடும்பத்தினர். மரியாதைக்குரிய சகோதரர்கள் 11 ஸ்டார்ஸ் கிரிக்கெட் டீம் அணி பொன்னேரி மற்றும் குடும்பத்தினர் அவர்களுக்கு உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று திரு பண்பரசு அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.